அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நான்கரை மாத காலம் கும்பராசியில் சனி பகவான் வந்து மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஆண்டு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெல்லாம் பின்னோக்கி வரமாட்டார். கும்பராசியிலேயே குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வருகிறார். அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீனம் வரை பின்னோக்கி வரப்போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ராசி கேந்திரத்திலே தொழிற்ஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான தர்ம கர்மாதிபதி சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது தன லாபம், செய்கின்ற வேலை செய்கின்ற தொழில் மூலம் பெரும் பணம் சம்பாதிக்கலாம். வீடு மனை நிலம் சொத்து பத்து வாங்கலாம். சுய சம்பாத்தியத்தின் மூலம் ஒரு மனிதன் வந்து நல்ல முன்னேற்ற வளர்ச்சி அடையலாம். ரிஷப ராசிக்கு சனி பகவான் தான் ராஜ யோகாதிபதி. பாக்கியத்திற்கும் அவர் தான், தொழிற்ஸ்தானத்திற்கும் அவர் தான். ரோகிணி நட்சத்திர அதிபதி சந்திர பகவான் தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக சஞ்சாரம் செய்வார். வேகமான கிரகம், மனோகாரகன். சனி பகவான் அப்படி கிடையாது. இரண்டரை வருடத்திற்கு ஒரு ராசியை மெதுவாக பொறுமையாக மந்தமாக கடக்கக்கூடியவர். உங்கள் வேகத்திற்கு உங்கள் அர்ஜென்ட்டுக்கு சனி பகவான் வந்து முன்னேற்றத்தை கொடுக்க மாட்டார். தந்தை வந்து உள்ளூரில் வேலை பார்க்கிறார் என்றால் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளிநாடு அயல்நாட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள். தந்தையை மீறி வருமானம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள்.
பத்தாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது பாக்கிய சனி நன்மையே செய்வார். சகல பாக்கியங்கள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வம்ச விருத்தி உண்டு. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை வந்து விரயத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தது. கடந்த காலம் நல்லா தான் இருந்துச்சு. விரய செலவு இல்லை, வெளிநாடு பயணம் இல்லை, நன்றாகவே இருந்தேன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ வந்து சுப விரய செலவுகள் ஏற்படும். வெளிநாடு பயணம், வேலை தொழில் விஷயமா சில மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. ஏன்னா பாக்கியத்தை நோக்கி பின்னோக்கி சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்யும்போது சகல பாக்கியங்கள் கிடைக்க வேண்டுமென்றால் நாம் வந்து நம்மளை அதற்கு தயார்படுத்தி கொள்ள வேண்டும். கடந்த காலம் வேலை தொழில் மூலம் அலைச்சல், தொந்தரவுகள், சங்கடங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் வரப்போகிறது. பொறுப்பு உணர்ந்து செயல்பட போகிறீங்க. நீங்கள் செய்கிற வேலையும் செய்கிற தொழிலும் பொறுப்பு எடுத்து முன்னின்று ரிஷபராசி அன்பர்கள் செய்ய போகிறீங்க. தந்தை தொழிலை செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் சுய வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய அந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஓரளவு சிறப்பை தரும். சுய தொழிலில் வருமானம் சம்பாதிக்கலாம். விவசாயிகளுக்கு மழை நன்றாக பொழிகிறது. தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம். வெள்ளாமை வந்து மகசூல் வந்து கூடுதலாக வரும். பாக்கியத்திலே மகர ராசியிலே சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு வந்து பலன் கொடுப்பது போல் தந்தையின் மூலம் நல்ல ஆதாயம் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. வக்கர சனி பகவான் பின்னோக்கி மூன்று நட்சத்திர பாகாய் கடக்கும்போது நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறையும். ஏன்னா குரு பகவான் வந்து ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது அவருடைய நட்சத்திரத்திலே சனி பகவான் வந்து பின்னோக்கி கடக்கிறார். அப்போ வந்து விரயங்கள் குறைந்து லாபங்கள் அதிகரிக்கும். வேலையில் வந்து கடந்த கால சங்கடங்கள் குறைந்து ஒரு நிம்மதி சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். புதிய தொழில், புதிய வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது முயற்சி செய்யலாம். புதிய தொழில், புதிய வேலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரோகிணி நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நான்காவது இடம்பெறக்கூடிய நட்சத்திரம்.
சந்திர பகவானுடைய முதல் நட்சத்திரம் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சுக்கிர பகவானுடைய வீட்டில் சந்திர பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் சந்திர பகவானுடைய முதல் நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் தேக அழகு பொருந்தியவர்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல அழகான உடல்வாகு கொண்டவர்கள். உடன் பிறப்புகள் நாலஞ்சு பேர் இவர்களுக்கு இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தின் கணம் வந்து மனுஷ கணம். ரோகிணி நட்சத்திரத்தின் விலங்கு வந்து ஆண் நாகம். ரோகிணி நட்சத்திரத்தின் அதி தேவதை பிரம்மா. மனோகாரகன் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சம் வரும்போது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனோசக்தி மனோ சிந்தனை பிரம்மாண்டமாக இருக்கும். நல்ல சாப்பாட்டு பிரியர்கள். ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் கிருஷ்ணன் பிறந்திருக்கிறார். நல்ல சாப்பாட்டு பிரியர்கள். பாம்பு போல் சீரும் குணம் இவர்களுக்கு இருக்கும். ஏன்னா நட்சத்திர விலங்கு வந்து நல்ல பாம்பு. சந்தோஷமாக பேசுவாங்க, சீரியும் பாய்வாங்க. பணம் சேமிப்பதில் வல்லவர்கள். நாலு காசு சம்பாதிச்சாலும் சேமித்து வைக்கும் குணம் இவர்களுக்கு உண்டு. அரசு அரசியலில் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. விவசாயம், வண்டி வாகன தொழில் இவர்களுக்கு அமையும். அதே மாதிரி ஜோதிடம், மற்றவர்களுக்கு குருநாதராக கலைத்துறையில் பாடலாசிரியர்கள், நடிகர்கள் இப்படிலாம் ஜொலிக்கும் அமைப்பு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. கற்பனா சக்தி மிகுதியாக உள்ளவர்கள். கற்பனையில் கோட்டை கட்டும் அமைப்பு இவர்களுக்கு உண்டு. தாய் மாமனுக்கு ஆகாத நட்சத்திரம். நாலஞ்சு தாய் மாமன்கள் இருந்தாலும் தாய் மாமன்களிடம் நல்லுறவு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்காது. தாய் மாமன்களிடம் மட்டும் இல்லை, தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை மூலம் மச்சான்கள் வழியிலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லுறவு இருக்காது. கோச்சாரத்திலே பாக்கியத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல அற்புத மாற்றங்களை காட்டப்போகிறது. சனி பகவான் பின்னோக்கி பாக்கியத்தில் அமர்ந்து மூன்றாவது வீட்டையும் சுகஸ்தானத்தையும் பாரி செய்வது போல் அப்போ வந்து தைரிய வீரியஸ்தானம் மேம்படுகிறது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா, மற்றவர்கள் பேச்சை கேட்காம செயல்பட்டீங்கன்னா தோல்வி, நிம்மதி, சந்தோஷம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசிக்கணும். சுகஸ்தானமான நான்காவது வீட்டை சனி பகவான் பாரி செய்யும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வேறு வீட்டுக்கு இடம்பெயரலாம் அல்லது சொந்த வீடு கட்டி கூட குடிபெயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடு, மனை, வண்டி, வாகனம் அதன் மூலம் ஏற்பட்ட விரைய செலவுகள் எதிர்வரக்கூடிய அந்த நான்கரை மாத காலம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கும். வக்கர சனி பகவானுடைய பத்தாம் பார்வை கலத்திரஸ்தானத்திலும் ஆறாவது வீட்டின் மேலும் விழுகிறது. அப்போ தொழில் வேலை மூலம் நீங்கள் புதிய முயற்சிகள் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செய்யணும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, பிரமோஷன், கூடுதல் சம்பளம், நல்ல இடமாற்றங்களும் எதிர்பார்க்கலாம். ஏழாம் வீட்டை வக்கர சனி பகவான் பாரி செய்யும்போது கணவன் மனைவிக்குள் இதுவரை நல்ல அந்நிய அந்நியம் பிரியமாக இருந்தவர்கள் கொஞ்சம் பிணக்கம், சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை அப்படி இப்படி போயிட்டு இருந்துச்சு. கணவர் சொன்னால் மனைவி கேட்குறதில்ல, மனைவி சொன்னால் கணவர் கேட்குறதில்ல, ஏட்டா போட்டியாக போயிட்டு இருந்தவர்களுக்கு வக்கர சனி பகவானுடைய பார்வை கலத்தர சுகத்தை மேம்படுத்த போகிறார். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதலை உண்டாக்குவார். அதே மாதிரி நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. பணம் கொடுத்தீங்கனாலும் சரி அல்லது நீங்கள் வாங்கினீங்கனாலும் சரி, அப்படி திருப்பி கொடுக்க முடியாது. பணத்தால் நண்பர்கள் உறவினருக்குள் சங்கடங்கள் வரக்கூடிய நிலையும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். வக்கர சனி பகவான் ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டிற்கும் ஒன்பதாவது வீட்டிற்கும் அதிபதியாக சனி பகவானே இருக்கும்போது அவர் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன், ஐம்பது பர்சன்ட் உங்களுடைய செயல்பாடுகளால் நற்பலன்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஜென்ம ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு தொந்தரவுகள், வேதனைகள் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் லாபத்திலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கருநாக பாம்பு படம் எடுத்து ஆடுகிறது. உபஜெயஸ்தானத்திலே கருநாக பாம்பு மிக பலமாக இருக்கும்போது உங்கள் ஆசைகள், பேராசைகள், அபிலாசைகள் நிறைவேறப் போகிறது. தன லாபம் உண்டு. மூத்த அண்ணனக்கா உடன் பிறந்தவர்களில் நன்மை உண்டு. இரண்டாம் தார திருமண யோகம் உண்டு. ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சனியால் ஐம்பது பர்சன்ட்டு உங்களுக்கு வந்து நற்பலன்கள் என்றால் ராகுவால் உங்களுக்கு எண்பது பர்சன்ட் யோக பலன் கிடைக்கப் போகிறது. நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம்.
இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.